இந்த வாரம் யோகஸ்ரீ வந்தாங்க. ஜட்ஜஸ் எல்லாருக்குமே ரொம்பவே சந்தோஷம். அர்ச்சனா சொல்கிறாங்க, இரண்டு வாரம் தான் பார்க்கல, ஆனால் இரண்டு யுகமாக பார்க்காத மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதோட யோகஸ்ரீ சொல்கிறாங்க, எங்கள் ஊர்லேருந்து எங்கள் அண்ணன் வந்திருக்கிறாரு, அவருக்கு சப்போர்ட் பண்ணத்தான் வந்திருக்கிறேன்னு சொல்கிறாங்க. யோகஸ்ரீ போய் சின்ன செந்தமிழனை போய் மேடை கூட்டு வந்து யோகஸ்ரீ சொல்கிறாங்க, நான் எங்கெங்கே பாடலை பாடித்தான் ட்ரெண்டானே, அதே மாதிரி அண்ணனும் வெற்றி கொடிகட்டு பாடலை பாடி அண்ணாவும் ட்ரெண்ட் ஆகிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி சின்ன செந்தமிழன் சொல்கிறாங்க, எனக்கு ஒரு கடமை இருக்குது, பாப்பா நல்லா பாடி கரூர் மாவட்டத்து பேரை காப்பாற்றிருக்கா, அதே மாதிரி நானும் எங்கள் ஊர் பெருமையை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க. அதோட யோகஸ்ரீ சொல்கிறாங்க, அண்ணனுக்காக நான் வந்து எங்கள் ஊரில் இருக்க வீரப்பூர் மகாமுனி பெரிய காண்டியப்பன் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வேண்டிட்டு அவருக்காக ஒன்று கொண்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி சின்ன செந்தமிழனுக்கு விதி வச்சு விட்டு கையில் கயிறும் கட்டிடுறாங்க. அதோட சொல்கிறாங்க, இந்த கயிறை எப்போவுமே நீங்கள் கழட்டாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. செந்தமிழுக்கு ரொம்ப எமோஷனல் ஆகிடுச்சிங்க. அதோட யோகஸ்ரீ சொல்கிறாங்க, மக்கள் எந்த அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி எங்கள் அண்ணனுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அதோட ஸ்வேதா சொல்கிறாங்க, யோகஸ்ரீ உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேன், நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்த மாதிரி ஒரு பாடலை ஒரு இரு ரெண்டு வரியை பாடினாலும் போதும், பாடலை பாடி காட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்கள் ஊர் கரூர் மக்களுக்காக வேண்டி அப்படின்னு சொல்லி சொல்லி அவங்க ரெண்டு பேர்த்தையுமே சேர்ந்த மாதிரி ஒரு பாடலை பாட சொல்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து மின்னல் ஒரு கோடி எந்த உயிர் தேடி வந்ததே பாடலை பாடினாங்க. சூப்பராக பாடினாங்க. யோகஸ்ரீயின் குரலில் கேட்குறதுக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் யோகஸ்ரீ குரலில் பாட்டை கேட்குறோம், ரொம்ப இனிமையாக இருந்துச்சு, அழகாக வந்துச்சு. ஸ்வேதாமன் சொல்கிறாங்க, மனசு ரொம்ப நிறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸ்ரீ சார் சொல்கிறாரு, யோகஸ்ரீ முதலாவது வந்து பாடும்போது இன்னொரு பாடல் பாட சொல்லி கேட்டப்ப எங்கெங்கே எங்கெங்கே சோங்க தான் பாடினாங்க, அதுதான் வைரலாக போணுச்சு. அதே மாதிரி சின்ன செந்தமிழனும் முதல் ஒரு பாடல் பாடினாரு. அதன் பிறகு ஒரு பாடலை பாட சொன்னதுக்கப்புறம் வெற்றி கொடிகட்டு பாடலை பாடினாரு. இப்போ அதுதான் வைரலாகிட்டு இருக்குது. சேம் ரெண்டு பேருமே இந்த ஷோக்கு ஃபர்ஸ்ட் இன்ஜின் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க. அதோட ஸ்ரீ சார் சொல்வார், வெற்றி கொடிகட்டு பாடலை பாடும் போதே சொல்வார், நீங்கள் பெரிய அளவில் ட்ரெண்டிங் ஆவீங்க, ஒரு லட்சம் இல்லை ஒரு கோடி மக்கள் சொல்லுவாங்கன்னு சொல்லி சொல்லுவாருங்க. அவர் சொன்ன மாதிரியே நடந்திருக்குன்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு சின்ன செந்தமிழன் ஃபேமஸ் ஆகிட்டாரு. ரொம்ப பெரிய விஷயம். அதோட அவர் வந்து முன்னால் முன்னால் வாடா உன்னால் முடியும் தோழா அந்த பாடல பாடினாருங்க. சூப்பராக பாடினாரு. எல்லாரும் எழும்பி நின்று கை தட்டினாங்க. அவர் ரொம்பவே அழகாக பாடினாருங்க. விஜயபிரகாஷ் சொல்கிறாரு, சிவரியை பாட சொன்னாருங்க. வெறும் வாய்ஸில் மட்டும் பாட சொன்னார். அந்த அளவுக்கு இருந்துச்சு பாடினது. விஜய் பிரகாஷ் சார் சொல்கிறாரு, உன்னால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க. அப்படி பாடினாரு. அதோட அவர் கேட்குறாரு, உங்கள் இன்ஸ்டா ரீல்ஸ்லேயே எந்த பாடல் பாப்புலராக மாறி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொல்றாரு, பூக்கள் பூக்கும் தருணம் பாடல் ரொம்பவே வைரலாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க. அவர் சொல்கிறாரு, அந்த பாடலில் ஒரு இரு வரிகளை பாடி காட்டுங்க அப்படின்னு சொல்லி அந்த பாடலை பாடி காட்டினாருங்க. பூக்கள் பூக்கும் தருணம் அந்த பாடலை பாடி காட்டினாரு. அவர் கூட சேர்ந்து சைந்தவியும் பாடினாங்க. பார்க்க அழகாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சுங்க. பாடி முடிச்சதுமே கோல்டன் ஷவர் கொடுத்துருக்காங்க அவருக்கு. ஏற்கனவே யோகஸ்ரீயும் கரூர் மாவட்டத்தில் தான் வந்து பாடிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி சின்னு செந்தமிழனும் கரூர் மாவட்டத்தில் தான் வந்து பாடிட்டு இருக்காரு. சின்னு செந்தமிழனை உங்களுக்கு பிடிக்குன்னு சொன்னால் கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி சொந்தங்களே.